அனைவருக்கும் வணக்கம்மா. இன்னைக்கு நம்ம நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நான் போடுற பதிவு எல்லாமே உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். அதே போல தான் இன்றைக்கும் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல பதிவாக இருக்கணும் அப்படிங்கிறத யோசித்து இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன்ப்பா. நான் போடுற ஒரு ஒரு பதிவுமே நான் முன்னாடியே ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்லியிருப்பேன். நான் எனக்கு எந்த அளவுக்கு பலன் கொடுத்துச்சு அப்படிங்கிறத வச்சு தான் உங்களுக்கு இந்த பதிவு நான் போடுவேன். இப்போ நம்ம இன்னைக்கு போடுறது வந்து தேங்காவை வச்சு தான்ப்பா பரிகாரம் பண்ண போகிறோம். தேங்காய் வந்து இப்போ இந்த பரிகாரம் நம்ம பண்ணும்போது நம்ம மேலே இருக்க திருஷ்டியாக இருக்கட்டும், இல்லை கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், இப்போ நமக்கு கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா எதனால் வரும்? ஒன்று வந்து யாராவது நம்மளை பார்த்து பொறாமைப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம மேலே கண் திருஷ்டியாக இருக்கும். இப்படி இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது எல்லாத்துக்கும் முதல் காரணம் எதுவாக இருக்கும்னா கண் திருஷ்டி தான்ப்பா. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யாருக்கிட்ட போவோம்? கடவுள்கிட்ட தானே போவோம். அப்போ அதே மாதிரி நம்ம இந்த தேங்காவை வச்சு விநாய விநாயகர்கிட்ட தான், நம்ம பிள்ளையார்கிட்ட தான் நம்மளுடைய வேண்டுதலை வேண்ட போகிறோம். நம்மளுடைய எங்கே போனாலும், ஒரு வேலைக்கு போனாலும் சரி, இல்லை யார்கிட்டயாவது நம்ம பண விஷயமா போனாலும் சரி, இல்லை ஒரு லோ லோன் விஷயமா போனாலும், இல்லை ஒரு வியாபார விஷயமா போனாலும் எதுவுமே நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பரிகாரம். நம்ம எல்லாருக்குமே இதை தெரிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இதை நம்ம சரிவர யாருமே கடை ந நடைமுறைப்படுத்துறது இல்லை. அதனால தான் நமக்கு வந்து இது மறைஞ்சு போயிருக்கு. நிறைய நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ சில விஷயங்கள் போகும்போது பிள்ளையாரை கும்பிட்டுட்டு போகிற பழக்கம் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளுடைய முழு முதற் கடவுள் யாரு அப்படின்னு சொன்னோம்னா பிள்ளையார் தான். நம்ம ஏதாவது ஒரு காரியம் செய்யும் போது கூட என்ன பண்ணுவோம்னா, அந்த பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் அந்த காரியத்தை நம்ம தொடங்குவோம். அது எல்லாரும் செய்ய வேண்டிய செய்யக்கூடியது தான். அதே மாதிரி தான் இப்போ நம்ம வந்து இந்த தேங்காவை வச்சு ஒரு நல்ல பரிகாரம் பார்க்க போகிறோம். என்னன்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறேன்னா, இந்த தேங்காய் பரிகாரம் செய்யறதுக்கு நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து தான்ப்பா ஆரம்பிக்கணும். மொத்தம் நமக்கு பதினஞ்சு தேங்காய் வேணும். ஆனால் திங்கக்கிழமையில தான் இந்த தேங்காவை நீங்கள் வாங்கணும். மொத்தமாகவே வந்து இந்த தேங்காவை நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். ஆனால் திங்கக்கிழமையிலேயே முத முதல் ஆரம்பி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, திங்கக்கிழமை அன்னைக்கு போயிட்டு மொத்தமாக வந்து பதினஞ்சு தேங்காய் வாங்கிட்டு வந்துடலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு காலையிலே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எப்பயும் போல எழுந்திருச்சு குளிச்சுட்டு எல்லாமே பண்ணிட்டு சாமி விளக்கு ஏற்றும் போது திங்கக்கிழமைக்கு இந்த ஒரு தேங்காவை வச்சு சாமி முன்னாடி வச்சு நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டுறீங்களோ, அதாவது உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், வியாபாரம் சரியாக போகலை, இல்லை பணம் கிடைக்க மாட்டேங்குது, பண வரவு சரியில்லை, என்ன பிரச்சனை, குழந்தைங்க படிப்பாக இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எந்த வேண்டுதலாக இருந்தாலும் திங்கக்கிழமை அன்னைக்கு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ஒரு தேங்காய் தான் திங்கக்கிழமை அன்னைக்கு வைக்கணும். காலையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னா, காலையிலே விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணாலும், ஆனால் வந்து இந்த தேங்காய் வந்து காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நம்மளுடைய பூஜை அறையில் தான்ப்பா இருக்கணும். முடிச்சுட்டு நல்லா வேண்டிட்டு எல்லாமே முடிச்சுட்டு அன்னைக்கு அன்னைக்கு ஃபுல்லாக வந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து இந்த தேங்காய் வந்து பூஜை அறையில் இருக்கணும். சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோவிலில் போயிட்டு ஐயருக்கிட்டையோ அங்கே இல்லை யார் இருந்தாலும் அர்ச்சகர்கிட்டயோ யார்கிட்ட வேணாலும் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் இதை சாமி பாதத்தில் வச்சு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கோவிலை சுற்றி வருவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுற்றி வந்துட்டு செதற தேங்காய் உடைச்சிருங்க. ஏன் அப்படின்னம்னா செதற தேங்காய் உடைக்கும் போது நம்ம மேல இருக்க எல்லா திஷ்டியுமே ஓடிடுங்க. அதனால தான் சொல்கிறோம், எந்த காரியத்துக்கு போகிறதுனாலும் பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போனோம்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த அவசர காலத்தில் எல்லாமே அதை மறந்துட்டு டக்கு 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 டக்குன்னு யாரை என்ன பண்ணுறோம், யாரை கும்பிட்றோம் அப்படிங்கிறதே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இனிமே இனிமேலாவது கொஞ்சம் நிதானமாக எங்கேயாவது போகிறப்ப இது மாதிரி செய்யுங்க. திங்கக்கிழமை ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுங்க. அது மாதிரி செவ்வாய்க்கிழமை அதே மாதிரியே சாமி கும்பிட்டு ரெண்டு தேங்காய், புதன்கிழமை மூணு தேங்காய், வியாழக்கிழமை நாலு தேங்காய், வெள்ளிக்கிழமை அஞ்சு தேங்காய். வெள்ளிக்கிழமையோட போதும். மொத்தம் வந்து நம்ம பதினஞ்சு தேங்காய் சூர தேங்காவை உடைக்கணும். நல்லா ஓங்கி அடிங்க. அந்த மாதிரி அடிக்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாம் சுக்கு நூறாக உடஞ்சி போயிடும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த தேங்காய் பரிகாரம் சொல்கிறேன். இதை செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தாங்க கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒவ்வொரு பதிவுமே வந்து உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொல்கிறது. எந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செய்யறதுனாலும் முதல்ல நம்பிக்கையோடு செய்யுங்க. நடக்கணும், நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுங்க. கொஞ்சம் கூட சந்தேகத்தோட செய்யாதீங்க. கண்டிப்பாக அது நடக்கவே நடக்காது. என்னடா ஒவ்வொரு பதிவுலையும் இப்படி சொல்கிறாங்களேன்னு என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். ஆனால் இது வந்து நீங்கள் நல்ல முழு மனசோட சாமியை கும்பிட்டா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருந்தாலும் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சுக்கு நூறாக அந்த தேங்காய் உடையிற மாதிரி சுக்கு நூறாக உடஞ்சி போகும். அதனால தான் வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, திங்கக்கிழமையில தான் வந்து இந்த தேங்காய் வாங்கணும்.
திங்கக்கிழமை ஒரு தேங்காய், செவ்வாய்க்கிழமை ரெண்டு, புதன்கிழமை மூணு, வியாழக்கிழமை நாலு, வெள்ளிக்கிழமை அஞ்சு. மொத்தம் வந்து நம்ம பதினஞ்சு தேங்காய் வாங்கி வச்சுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் அன்றன்னைக்குமே அன்னன்னைக்கு அந்த தேங்காவை பிள்ளையார் கோவிலில் போய் உடைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், உங்களுக்கு எல்லாமே, அதாவது கண் திருஷ்டி இருந்தாவே நம்மளால எந்த விஷயமும் நமக்கு நடக்காதுங்க. ஏன்னா கண் ஓமல் இருந்தாலே நம்மளால என் அதாவது நம்ம குடும்பமே ஓங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் உங்களுக்கு சொல்றது, இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் எந்த விஷயம் தொடங்குறதுனாலும் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் பிள்ளையாரை வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற சந்தேகமே வேணாம். கடவுள்கிட்ட நம்மளுடைய பிரச்சனையை சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடத்தியே கொடுப்பாரு அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவருக்கு தாண்டி எந்த சக்தியுமே கிடையாதுங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. என்ன கொஞ்சம் லேட் ஆகும், சிலருக்கு உடனே நடக்கும், சிலருக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக மனம் நம்ம வந்து ஐயோ நமக்கு லேட் ஆகுதே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. எப்பயுமே ஒரு விஷயம் நமக்கு தடுங்குது அப்படின்னு சொன்னால் இதை விட ஒரு பெரிய நல்ல விஷயம் நமக்கு காத்துட்டு இருக்கு, இதை விட நல்ல நிறைய விஷயம் நமக்கு நல்ல விஷயமா நடக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையை மட்டும் எப்பயுமே இழந்துடாதீங்க. நம்பிக்கை இல்லாத எந்த பரிகாரத்தையும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி பதிவுகள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.